வணக்கம் மக்களே, சாட்டர்டே சண்டே வந்தாச்சுங்க. ஒரு சூப்பரான ஆஃபர் போடாமல் இருந்தால் எப்படிங்க? ஆமாங்க, நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சாமந்தி காம்போ பேக் போட்டிருந்தோம், அதை மிஸ் பண்ணிட்டீங்க, எகைன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சரி, உங்களுக்காக எகைன் ஒரு சான்ஸுங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பிளான்ஸில் சிக்ஸ்டி ருபீஸுக்கு எபோவ் எந்தெந்த பிளான்ஸ் எல்லாம் இருக்கோ அந்த பிளான்ஸ்லேருந்து மொத்தம் நீங்கள் அஞ்சு பிளான்ஸ் பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு, இருங்க இருங்க இந்த சர்ப்ரைஸை இப்பயே சொல்லிட்டேன் எப்படிங்க, மறக்காமல் ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்மக்கிட்ட என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே வந்து ரோஸ் பிளான்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மூக்குத்தி ரெட் ரோஸுங்க. இந்த மூக்குத்தி ரெட் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். இந்த மாதிரி ஒன் கேஜி கவரில் இருக்கக்கூடிய பிளான்ஸாக வந்து உங்களுக்கு கிடைச்சிருங்க. இந்த பிளான்ட்டு இருக்கக்கூடிய பூ எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மல்லிப்பூவில் வந்து இடையில வந்து ஒரு குட்டி ரோஜா பூ வச்சு கட்டுவாங்க இல்லையா, அந்த ரோஜா பூ வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த மூக்குத்தி ரோஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. என்ன தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஒன்று தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க, மறுபடியும் இருக்குது, வாங்க காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸுங்க. இது டூ கேஜி கவரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இதுவும் வந்து சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே நம்ம நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா not rose dark பிங்க்குங்க. இது குட்டி பிளான்ட்டாக ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க சின்ன பிளான்ட்டாக கூட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு பட்டன் பிங்க் ரோஸுங்க. இதுவும் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்துருங்க. இது நம்மக்கிட்ட இப்போ கொஞ்சம் ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸுங்க. இதில் பெரிய பிளான்ட்டும் ஸ்டாக் இருக்குது, இது வந்து கவரில் இருக்கக்கூடிய பிளான்ட்டும் ஸ்டாக் இருக்குது. இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்துருங்க, டூ கேஜி கவரில் வரக்கூடிய பிளான்ட்டுங்க. எல்லா பிளான்ட்டுமே சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டாகவும் குவாலிட்டியான பிளான்ட்டாகவும் தாங்க இருக்குது. எதுவுமே டிசீஸ் அட்டாக் ஆனது இல்லைங்க. சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இதுக்கு மேலே ஒரு பார்க்கக்கூடிய பிளான்ட்ஸ்லேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு பிளான்ட்ஸ் பை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸும் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிறது இந்த ரோஸ் வந்து not rose dark பிங்க்குங்க. இது நல்லா கொத்து கொத்தாக பூக்கும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. ஃப்ளவர் பார்க்கவே பாருங்களேன் எவ்வளோ அழகாக சூப்பராக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து சூப்பராக பூக்குங்க. வேணுன்றவங்க மறக்காமல் உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா மறக்காமல் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க மக்களே. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ராபிக் நாட்டு பன்னீர் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸுக்கு நம்ம கொடுக்குறோம். இது வந்து சூப்பராக எல்லாமே பூத்துட்ருக்கு. பன்னீர் ரோஸ் எல்லாம் எங்கேயுமே இவ்வளோ கம்மி ரேட்டில் கிடைக்காது. நம்ம வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் தாராளமாக ஒரு பிளான்ட்டாக கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் நல்லா பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய பட்டன் ரோஸுங்க. இது வந்து பிங்க் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ஃப்ளவராக பூக்கக்கூடிய இந்த mango yellow stripe rose. Next one பார்த்தோன்னா உங்களுக்கு பிளைன் கலர்ஸில் சில கலர்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் பாருங்கள், இந்த ஹெச்டி ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க.
இது கூட இப்போ வந்து ஒரு சில பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட்டாக பார்த்தோன்னா மினியேச்சர்ஸுங்க. மினியேச்சர்ஸில் நிறைய மொட்டு வச்சு பூக்கக்கூடிய ஒயிட் கலர் மூக்குத்தி ரோஸ். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸுங்க. இந்த எல்லோ கலர்லாம் கிடைக்கிறது ரேர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சர். இதெல்லாம் பார்க்குறதுக்கே பூ பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்குங்க. அதுக்கப்புறம் டபுள் கலரில் வரக்கூடிய மினியேச்சர் ரோஸும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித் லைட் பிங்க்கில் வந்து கடைசியில் அப்படியே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்கிஷ் கலராக சூப்பராக மாறும். இந்த மினியேச்சர் ரோஸும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இதுவும் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஃப்ளவராக போகக்கூடியது டபுள் கலர் ரோஸ் தான். இதுவும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இது எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரோஸ் வெரைட்டி தாங்க. பேர்ல் ஆரஞ்சில் நல்லா பெரிய சைஸாக பூக்கக்கூடிய ரோஸுங்க. இது உண்மையாகவே சொல்கிறேன், எங்கேயும் கிடைக்காது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா கல்கத்தா ரோஸுங்க. இது வந்து நல்லா கொத்து கொத்தாக ஓரளவுக்கு பட்டன் டைப் இல்லாமல் நல்லா மீடியம் சைஸாகவே பூக்குங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு நிறைய ஒரு கிளை வந்துச்சுன்னா நல்லா அஞ்சுலேருந்து பத்து மொட்டு கூட வச்சு சில டைம் நல்லா பெரிய செடியாக வளரும் போது பூக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா சம்மர் ஸ்னோ ரெட்டுங்க. இது சொல்லவே வேணாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி. இது வந்து நாட்டு ரகம் தான். இதெல்லாம் நிறைய தோட்டத்தில் வச்சும் வளர்க்குறதுக்கு ஒரு காலத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக இந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய சம்மர் ஸ்னோ ஒயிட்டுங்க. ஃப்ளவர் செடி நிறைய பார்த்தாலே எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு வளர்ந்து சூப்பராக பெருசாக வளரக்கூடிய செடிங்க. லோ மெயின்டெனன்ஸ் இருக்கிறதுலே. அடுத்ததாக பார்த்தோம்னா சிங்கிள் பெட்டல். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி ரோஸில் டபுள் கலராக வருங்க. இது வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதுவும் கொஞ்சம் பிளான்ட் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்கின் டோன் ரோஸுங்க. இந்த ஸ்கின் டோன் ரோஸ் எல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்ததாக இந்த ஃபைவ் ஸ்டார் ரெட், இதுவும் எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குது. நல்லா பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஃபைவ் ஸ்டார் ரெட்டுங்க. கிட்டத்தட்ட இதுவும் ஒரு மினியேச்சர் டைப் தாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா பட்டன் பன்னீர் ரோஸுங்க. இதில் வந்து நிறைய இதுக்கு முன்னாடி சின்ன பிளான்ட் சொன்னோம், இது பெரிய பிளான்ட்டாகவும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பேர்ல் ஆரஞ்சுங்க. எல்லாமே துளிர் விட்டு பட்ஸ் வர ஆரம்பிச்சிடுங்க. எல்லாமே நல்லா மதர் பிளான்ட் சைஸ் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேபி ரொமான்டிக்காக ரோஸுங்க. இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் பேபி ரொமான்டிக்காக ரோஸ் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ரேராக கிடைக்கக்கூடிய மிட் நைட் ப்ளூ ரோஸுங்க. கலர்ஸ் பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா டார்க் வயலட் கலர் வருங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய க்ரீன் ரோஸ் தாங்க. இதுவும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. க்ரீன் ரோஸ்லாம் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. வேணுன்றவங்க வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த காப்பர் ஆரஞ்சில் வந்து ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஐஸ் லவ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடி நிறைய பூக்குங்க. உங்களுக்கு ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரு கிளை வச்சு பூ வைக்க ஆரம்பிச்சதுன்னா பஞ்ச் பஞ்சாக பூக்குங்க. இது பேப்பர் மூன் ரோஸுங்க. இருக்கிறதுலே ரேரான ரோஸும் ரேட் அதிகமாக விற்கக்கூடியது. நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம் எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுக்காக. அடுத்ததாக செவன் டேஸ் ரோஸ் வெரைட்டிஸில் கரண்ட்லி ரெண்டு பூ ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் எல்லோ கலர் ரோஸுங்க. இந்த பியூர் எல்லோ வந்து இந்த மாதிரி தான் இருக்குது நமக்கு.
இதுவே வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. ரெண்டுத்துக்கு லீஃப் பாருங்கள் வித்தியாசம். இது வந்து பியூர் எல்லோ எப்படி இருக்குன்னா லீஃப் இந்த மாதிரி தான் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக. அதனோட பூ ஸ்டெம் இருக்குங்க இல்லையா, அது வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுவே சாண்டல் கலர் லீஃப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பூவோட ஸ்டெம்மும் இது பாருங்கள், ரெண்டுத்துக்கும் நல்லாவே வித்தியாசம் தெரியுங்க. நார்மல் செவன் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கலர் வந்து இந்த மாதிரி தான் சேஞ்ச் ஆகும். நல்லா வெயில் அடிக்கிறப்போ, கூலிங் கிளைமேட் இருக்கப்போ கொஞ்சம் அப்படியே எல்லோ கலர் மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா double delight rose, white paneer rose, black magic rose, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் குவீனில் நல்லா பெரிய பிளான்ட்டாக இருக்கக்கூடியது, புஷ்ஷான பிளான்ட்டாக இருக்கக்கூடியது, டைகர் ரோஸு, இதெல்லாம் கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடியது தான். லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான். உங்களுக்கு வேணுன்றவங்க கேட்டு கூட வாங்கிக்கோங்க. இது வந்து பலூன் ரெட் ரோஸுன்னு சொல்லுவாங்க அது இல்லைங்க. அதில் வந்து டபுள் கலரில் வரக்கூடிய க்ரீப்பர் டைப்பு. இது ஃபேரி ரோஸுங்க. இந்த ரோஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக கொடி ரோஸில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இது ஒயிட் கலர் கொடி ரோஸுங்க. இது எல்லாம் சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் க்ரீப்பர் ரோஸுங்க. இதுவும் ஓரளவுக்கு கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஆர்டரில் இருக்குது. உங்களுக்கு இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், தாராளமாக கேட்டு வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் ஒரு சில கலெக்ஷன்ஸுங்க, ரேரான கலெக்ஷன்ஸ். இது வந்து ட்ரீ ரோஸில் மாதிரி வரக்கூடிய பன்னீர் ரோஸ் தான். பன்னீர் ரோஸோட ஸ்டெம்மே வந்து பெருசாக இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கேயும் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு பிளான்ட்டு தான், இதுக்கப்புறம் கிடைக்குமான்றதும் டவுட்டு தான். நிறைய பேர் வந்து ட்ரீ ரோஸ் இதுக்கு முன்னாடி மிஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கேட்டுட்ருக்கீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரீ ரோஸ் கூட நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். இது பன்னீர் ரோஸில் வர்றது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. முள்ளே இல்லாமல் ஒரு செடி வளர்க்கணும், எனக்கு ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா மிட் நைட் ப்ளூ சொல்லலாங்க. இதில் வந்து முள்ளே இருக்காது. பூக்கும்போது இந்த மாதிரி தாங்க சூப்பராக பஞ்ச் பஞ்சாக அழகாக பூக்கும். கலர்ஸும் பார்க்க செடி நிறைய சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மார்கோ கோஸ்டர் எகையும் எகைன் வந்து ஒரு அஞ்சு பிளான்ட்டு போட்டோம் ஸ்டாக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாலு புக் ஆகிடுச்சு. இன்னும் ஒன் ஆர் டூ இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆனி டுப்ரே ஒன்று இருக்குது, டெடி பியர் ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க, சீக்கிரம் ஆர்டர் பண்ணி.
ஆஃப்
ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா அறுபது ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய ரேட் உள்ள பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு அஞ்சு பிளான்ஸுக்கு மேலே பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமந்தி செடி ஃப்ரீங்க. நீங்கள் ஒரு சாமந்தி செடியை தனியாக வாங்கினாலே ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரோஸ் பிளான்ட் வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாகவே நம்ம இப்போ கொடுக்க போகிறோம்.
இந்த ஆஃப்.
ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னா மறக்காமல் சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி.